ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நான் இப்பொழுது ஹைதராபாத்திலிருந்து பேசுகிறேன். இந்த ஒரு கல்யாணத்திற்கு வந்தேன். போபாலில் கல்யாணம், அங்கு சென்றிருந்தேன். நாளை சென்னை திரும்புவேன். ஒன்றும் பதிவு ஒன்றும் போட முடியவில்லை இடையிலே. சரி, இதை பற்றி பேசலாம் என்று ஒரு நண்பர் ஒரு சந்தேகம் தெரிவித்தார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 71வது ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரியும். பிரம்மண்யோ பிரம்மகிருத் பிரம்மா பிரம்ம பிரம்ம விவர்தனா பிரம்மவித் பிராமணோ பிரம்மி பிரம்மஜோ பிராமண பிரியா. இந்த பிராமண பிரியா அப்படிங்கிற திருநாமத்தில் அவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. பிராமண பிரியா என்றால் பிராமணர்களிடம் பிரியமாக இருப்பவன் என்று அர்த்தம் கொள்ளலாமா அப்படி என்று கேட்டார் அவர். இல்லை, பிராமணனுக்கான குணங்கள் இருப்பவர்களிடம் பிரியமாக இருப்பேன். பிரம்மத்தை எப்பொழுதும் தெரிந்து கொள்வதற்காக முயற்சியில் ஈடுபடுகின்ற அவர்களிடம் பிரியமாக இருக்கிறேன் என்று இந்த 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 திருநாமத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அது ஒன்றாயிற்று. இதுக்கான ஒரு நல்ல ரெஃபரன்ஸ் இருக்குது. பகவத்கீதையில் 12வது அத்தியாயத்தில், பக்தி யோகம் என்கிற அந்த அத்தியாயத்தில் கண்ணன் சில பேரை ச மே பிரியா, அவனை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு, அவன் எனக்கு பிடித்தமானவன் அப்படின்னு அர்த்தம். இந்த பிராமண பிரியா சமே பிரியா அப்படிங்கிற அந்த மேட்ச் இருக்கிறதுனால இந்த ஒரு சில ஸ்லோகங்களை பார்ப்போம். என்னவெல்லாம் என்ன குணங்களெல்லாம் உடையவர்களிடம் கண்ணன் பிரியமாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த 12வது அத்தியாயத்தில் 13வது ஸ்லோகம் இது. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரஹ கருண ஏவ ச நிர்மமோ நிரகங்காரஹ சமதுக்க சுகக்ஷமீ. இது ஒரு கேரக்டர், இது ஒரு பண்பு. அத்வேஷ்டா சர்வபூதானாம், எந்த உயிரினத்தினும் அவன் துவேஷம் காட்டாமல் இருப்பவன் அவன்தான் அத்வேஷ்டா. துவேஷ்டா மீன்ஸ் விரோதம் காண்பிப்பது, துவேஷம் காண்பிப்பது, அது இல்லாதவன். அத்வேஷ்டா சர்வபூதானாம் இப்படி மைத்ரஹா கருண ஏவச்ச and is friendly to all, எல்லாரிடம் நட்புடன் இருப்பான், கருணையும் செலுத்துவான். அந்த மாதிரியான ஒரு பண்பு. அதற்கு பிறகு நிர்மமா, நிர்மமோ அப்படின்னா என்னுடையது, நிர்மமஹான்னு அர்த்தம். அது நிர்மமோ மீன் என்னுடையது என்று எதையும் வைத்து சொந்தமாக கொண்டாட மாட்டான் அவன். என்னுடையது என்று எதையும் அவன் பாவிக்க மாட்டான். நிரகங்காரா, நமக்கு தெரியும், அகங்காரம் இல்லாதவனாக இருப்பான். சம துக்க சுக க்ஷமி, துக்கத்தையும் சுகத்தையும் சமமாக பாதிக்கின்ற க்ஷமி, க்ஷமி என்று பொறுமைசாலியாக இருப்பவன். இது ஒரு செட் ஆஃப் குவாலிட்டிஸ். அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரஹா கருண ஏவச்ச நிர்மமோ நிரகங்காரஹா சமதுக்க சமதுக்க சுக க்ஷமி. அடுத்த கேரக்டர் என்ன எதிர்பார்க்கிறான் கண்ணன் நம்மிடம் இருந்து அப்படின்னா, சந்துஷ்டா சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயா மையார்பித மனோ புத்தி யோ மத்பக்தா சமே பிரியா. சமே பிரியா எக்ஸ்பிரஷன் இங்கேருந்து தான் வருது. முதல்ல சொன்ன ஸ்லோகத்தில் இருக்கிற குவாலிட்டியும் உள்ளவனுக்கும் இந்த சமயப்பிரியா பொருத்தமானது. ச மே பிரியா, அவன் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு அர்த்தம். சந்துஷ்டா, சந்துஷ்டானா எல்லாம் என்கிட்ட இருக்குது, எனக்கு தேவையானது ஒன்றும் இல்லை அப்படின்னு இருக்கவன் தான் சந்துஷ்டாக இருப்பான். நம்ம கண்டென்ட்டான்னு சொல்லுவோம். அதில் எப்போ திருப்தியாக இருப்பவன். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நம்மிடமும் எல்லாம் இருக்கும். திருப்தி என்பது நிறைய பேரிடம் இருக்காது. ஆனால் நம்ம திருப்தியோடு இருக்க வேண்டும். எனக்கு என்னிடம் எல்லாம் இருக்கிறது, தேவையான எல்லாம் அப்படிங்கிற சந்துஷ்டா, சந்தோஷமாக இருப்பவன், திருப்தியாக இருப்பவன். சந்துஷ்டா சததம், சததம் எப்பொழுதும், எப்பொழுதும் சந்துஷ்டாக, சந்துஷ்டா எப்பொழுதும் திருப்தியாக இருப்பவன். யோகி, Yogi is a person who is always working for the association with the divine, feeling himself connected to the Paramatma always. That is the person who is yogi. I mean, he wants to mingle with the Paramatma all the time. And that is the yogi. அதுலேயும் சததம் யோகி போட்டிருக்கலாம். எப்பொழுதும் அந்த நினைப்பில் இருப்பவன். யதாத்மா திருட நிச்சயா. யதாத்மா எப்படி இருக்கோ அப்படி எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருப்பவனாக இருக்க வேண்டும். அதான் எதிர்பார்க்கிறான் கண்ணன் நம்மிடம் இருந்து. திருட நிச்சயா, திருடன திருடமான ஒரு தீர்மானத்தோடு இருப்பவன். இந்த காரியத்தை செய்யணும், இப்படி செய்யணும், அதெல்லாம் அப்படி பண்ணிகிட்டே இருப்பான். அது அந்த கர்ம பலனில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் எந்த காரியத்திலும் ஒரு நிச்சய தீர்மானத்துடன் திடத்துடன் இருப்பவன் திருட நிச்சயா. மையார்ப்பித மனோ புத்தி யோ மத்பக்தா. மையார்ப்பித என்னிடம் அர்ப்பிக்கப்பட்ட மனசையும் புத்தியும் உடையவனாக இருப்பவன் அவன் எனக்கு பக்தனாக இருப்பான். மையார்ப்பித மனோபுத்திஹி. அண்ணா யோஜனை பண்ணி பாருங்க. புத்தி வேறு, மனசு வேறு. மனசு ஆசைப்படும், புத்தி சொல்லும் இதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லை, நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, இந்த காரியத்தை நீ இந்த ஆசைப்பட்டையா இப்படி செய்யலாம் அப்படின்லாம் புத்தி டைரக்ஷன் கொடுத்துட்டுருக்கோம். ஆனால் கண்ணன் என்ன சொல்கிறான்? மனமும் சரி புத்தியும் சரி என்னிடம் அர்ப்பிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். அவன் இவனுக்கு பக்தனாக, கண்ணனுக்கு பக்தனாக இருப்பான். ச மே பிரியஹா, அப்படிப்பட்டவன் எனக்கு என்னுடைய பிரியத்திற்கு பாத்திரமானவன் அப்படின்னு சொல்கிறான். அந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன் திருப்பி. சந்துஷ்டா சததம் யோகி யதாத்மா திருடநிச்சயா மையார்ப்பித மனோபுத்தி யோ, யோ மீன்ஸ் யஹா எவன், மத்பக்தா என்னுடன் பக்தியாக இருப்பவன் எவனோ அவன் ச மே பிரியஹா. அப்புறம் பாருங்க, இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். 13வது 14 சாரி 14 15வது ஸ்லோகம் இது இருக்கு பாருங்க. எஸ்மான்னோ த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே ச யஹ ஹர்ஷாமர்ஷ பய உத்வேகைஹி முக்தஹ யஹ ச ச மே பிரியஹ. யஸ்மான்னோ த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே ச யஹ ஹர்ஷாமர்ஷ பய உத்வேகைஹி முக்தஹ யஹ ச ச மே பிரியஹ. இதில் பக்தி இல்லை பாருங்க, மற்ற விஷயம்லாம் இருக்குது. எஸ்மான்னோ த்விஜதே, எஸ்மாத் எஸ்மாத்தா யாரால், யாரின் எவருடைய காரணத்தினால், உத்விஜதே, உத்விஜதேன்னா ஏதோ ஊக்குவிக்கப்படுகிறார்கள், உந்தப்படுகிறார்கள், அவர் ஏதோ அவர்களுக்குள்ள ஒரு மாற்றம் வருகிறது, அவர்களை ஒரு செயலில் ஈடுபடுத்த முடிகிறது. அப்படிப்பட்ட லோகம் உலகத்தாரை யாரால் ஒரு விஷயத்தில் ஈடுபடுத்த முடியலையோ, ஈடுபடுத்த மாட்டானோ, இவனுக்கு ஆசை அதனால அப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து விடுவான். இப்போ நம்ம பொலிட்டீஷியன்ஸ் அரசியல்வாதிகள்லாம் எடுத்துட்டா அவள் பண்ணுற காரியமே இதுதான். உலகத்தோரை தங்களுடைய வார்த்தைகளினால் சில காரியங்களில் ஈடுபடச் செய்தல்னு புரிஞ்சுக்கலாம். அதை செய்யாதவன். அதே மாதிரி லோகான் லோகாத்து ந உத்விஜதே சாயகா. அதே மாதிரி உலக நடப்புகளால் யார் தூண்டப்படாதவனாக இருக்கிறானோ, உத்விஜா உத்விஜ உத்விஜ உத்விஜதா உத்விஜதே உத்விஜதே அதற்குள் ஈடுபடுத்துவதில்லை. உலகத்தாரால் அவனை ஒரு விதத்தில் ஒரு விஷயத்தில் ஈடுபடுத்த முடியாது. அப்படி யார் இருக்கிறானோ அவன். சாயா இந்த ரெண்டும் உடையவன், ரெண்டும் சானா இரண்டும் யஹா எவனிடம் இருக்கிறதோ அவன். யாரால் இந்த உலகத்தார் ஒரு விஷயத்தில் தூண்டிவிடப்படாமல் இருக்கிறானோ, எவன் அதே மாதிரியாக உலகத்தாரால் எவன் ஒரு விஷயத்தில் ஈடுபடுத்த முடியாதவனாக இருக்கிறானோ அவன். அவனும் அவன் அது மாத்திரமில்லை, அர்ஷாமர்ஷ பய உத்வேகைஹி முக்தஹா. அர்ஷா அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுறது, கொண்டாடுறது. வர்ஷ ரொம்ப வருத்தப்படுறது, அர்ஷாமர்ஷ ரொம்ப கொண்டாடுறது, ரொம்ப குதூகலம் படுறது, ரொம்ப வருத்தப்படுறது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். பயனா பயப்படுறது, உத்வேகைகி திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு காரியங்களில் மிகுதியாக ஈடுபடுதல், இவற்றிலெல்லாம் இருந்து முக்தகா விடுபட்டவனாக இருக்கிறானோ. நாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது, ரொம்ப வருத்தப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. இவற்றிலெல்லாம் இந்த மாதிரியானவற்றிலிருந்து எவன் விடுபட்டு இருக்கிறானோ, அர்ஷாமர்ஷ பய உத்வேகைகி முக்தகா இவற்றிலிருந்து விடுபட்டவனாக, முக்தகானா அவன் அந்த விடுபட்டவனாக இருக்கிறானோ, யஹா யார் அவனோ, ச அவனும் மே பிரியஹா எனக்கு பிரியமானவன் அப்படின்னு கண்ணன் சொல்கிறான். திருப்பி படிக்கிறேன் அதை. யஸ்மான்னோ த்விஜதே யஸ்மாத் ந உத்விஜதே லோகோ லோகாத் ந உத்விஜதே ச யஹ அர்ஷாமர்ஷ பய உத்வேகைः முக்தः யஹ ச ச மே பிரியஃ.
இதோட நிறுத்திக்கிறேன்னு சிலதெல்லாம் இன்னும் விசேஷமாக போயின்னு இருக்கோம். இந்த குணங்களில் ஏதாவது சிலவற்றையாவது நாம் அடைவதற்கு முயற்சிக்கலாம் என்பது அடியனுடைய அபிப்பிராயம். இந்த முயற்சியில் நாம் இறங்கினால் அந்த பிராமண பிரியகா என்று சொல்லப்படுகின்ற அந்த பகவானுடைய திருநாம குணங்களில் ஒன்றுக்கு நாம் பாத்திரராவோம், கண்ணனுடைய பிரியத்திற்கு பாத்திரராவோம் என்று சொல்லி அந்த பகவானுடைய அருளால் நாம் மேலும் நல்ல அருளை பெற்று பலவற்றையும் சாதிக்கலாம் உலகத்தோருடைய நன்மைக்காக என்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு பிடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். இதை அப்லோட் பண்ண பார்க்குறேன், முடியுமா தெரியல. ஸோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் 2 ஸ்லோகம் இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். இந்த சமயத்துக்கு இது போதும் என்று நினைக்கிறேன். ஸ்ரீமதை ராமானுஜாய நமஹா.